உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சூப்பர் டேஸ்டான பப்பாளி அல்வா. எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு கப் பப்பாளி, நல்ல பழுத்த த பப்பாளியை எடுத்துக்கோங்க. அதை யூஸ்வலாக மிக்சியில் போட்டு அரைப்பாங்கல்ல, அது கூழ் மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் ஒரு ஸ்மாஷர், இந்த உருளைக்கிழங்குலாம் ஸ்மாஷ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி வச்சு நீங்கள் மேனுவலாக ஸ்மாஷ் பண்ணி இது போல் ஒரு நான்ஸ்டிக் கடாயில் போட்டுடுங்க. இதை போட்ட பிறகு கொஞ்சமாக அதை அப்படியே ரொம்ப லோ ஹீட்லேயே வைங்க. அந்த லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. கிளறி விட்ட பிறகு இது பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் அல்வா, காசி அல்வான்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் தாண்டிடும் இதோட சூப்பர் டேஸ்ட். இது ஹெல்த் வைஸ் ரொம்ப பெனிஃபிட்ஸு, ரொம்ப கண்ணுக்கெல்லாம் மிக நல்லது. பப்பையால் இருக்கிற that is நமக்கு வேணுங்கிற சத்துகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கப் பப்பாளி அல்வா நாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை ஸ்மாஷ் பண்ணிக்குவோம். இன்னும் that is அந்த கரண்டியால் அது வேக வேக கொஞ்சமாக மசிச்சு கொடுத்தோன்னா போதும். எவ்வளவு குவிக்கஸ்ட்டு ப்ரோ ப்ராசஸ் இது, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இருந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் ட்ரெயின் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கப் பப்பையாக்கு அரை கப்பு சர்க்கரை போட்டாலே போதும், அதுவே கரெக்டாக இருக்குங்க. ஸோ இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டதும் இந்த சுகரில் அப்படியே மெல்ட் ஆகிட்டு அப்படியே கொஞ்சமாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். பட் அந்த தண்ணியில் அப்படியே அது திருப்பியும் நல்ல ஒரு வேக ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த டெக்ஸ்சர், the colour, நம்ம நோ ஆர்டிஃபிஷியலி ஆடட் கலர்ஸே இதுக்கு தேவை கிடையாது. நம்ம ஒரு கேசரி பவுடர் கூட இதில் ஆட் பண்ண மாட்டோம், எதுவுமே இல்லை. அந்த பப்பையாவோட கலர் பேஸே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் பாருங்கள் எப்படி சூப்பர்பாக இருக்குது பாருங்கள். அதோட வாசனை, டேஸ்ட்டு, கலர் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். ரொம்ப இப்போ ஓரளவு நல்லா வெந்துருச்சு. ஸ்லைட்டாக அங்கங்கே இருக்கிறத மசிச்சு விட்டேன், அவ்வளவுதான். ஸோ ரொம்ப நல்லாவே வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு கப் பப்பையா எடுத்ததுக்கு கால் கப்பு நீங்கள் நெய் விட்டால் போதும். நம்பவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு ஒரு மிக மிக சுவையான வெரி ஹெல்தி ரெசிபிங்க இது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பண்ணுறதும் ஒரு ஜஸ்ட் டென் மினிட்ஸ் போதும். இப்போ அந்த கால் கப் நெய் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அந்த நெய்யை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதையும் அப்படியே கொஞ்சமாக ஸ்மாஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி அப்படியே கலரி விட்டிங்கன்னா இது ஸ்மாஷிங்கிற வார்த்தையுமே வந்து வராது. ஏன்னா நம்ம ரொம்ப ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் இது ஆகிடுறதால நமக்கு ரொம்ப ஈஸியஸ்ட், ஸ்ட்ரெயினே இல்லாமல் சூப்பர் டேஸ்ட்டாக கிடைக்குங்க இது. அவசியம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பித்தாச்சு. இப்போ இது சுருண்டு வர பதம் வந்தாச்சுங்க. இப்போ ஏலக்காயை போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அதையும் ஒரு சும்மா ஒரு ட்ராப் நெய்யில் வறுத்தா போதும். ரொம்ப நெய்யும் செலவில்லை, எல்லாமே வந்து ரொம்ப minimum expense but maximum taste and benefit. இது டைம் கன்சம்ஷனும் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ காசி அல்வாலாம் போகவே வேண்டாம். நீங்கள் பப்பையால் அல்வா பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் வேறு எந்த அல்வாவுமே பிடிக்காது. அந்த அளவுக்கு பிரமாதமான டேஸ்டுடையது இந்த ரெசிபி. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இது போல் மேலே மேலே நல்ல ரெசிபீஸோடு நாங்கள் உங்களை சந்திப்போம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அருமையான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் அவசியம் இதை பண்ணி இதோட பெனிஃபிட்ஸையும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, thank you all.